சரி, முதல்ல பன்னெண்டாம் பாவத்துல அவன் மறையிறான், ஆனா குருனோட பார்வை இருக்கு. அப்ப என்ன ஆகும்? நிறைய விருச்சிக ராசி அன்பர்கள் வந்து பாருங்க, நல்லா சாப்பிடுவீங்க, நல்லா தூங்குவீங்க, இடம் விட்டு இடம் பெயர்றதுக்கான பிராப்தம் நிறைய பேருக்கு உண்டு. புதுசா ஒரு இடம் வாங்குறது, புதுசா ஒரு வீடு வாங்குறது, பிளாட் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றது, வெளியே டூர் போறது, இந்த மாதிரி ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட டூர் போறது, ஒரு தீர்த்த யாத்திரை போறது, இறை வழிபாடு போறது, ஆஹ் குடும்பத்தோட வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணிட்டு வர்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். இது ஒரு பெரிய பிளஸ் இல்லைங்களா? அதுக்கும் மேல உங்களுக்கு விருச்சிகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் செவ்வாய் வந்து lord of one and six, உங்க ராசி அதிபன். அதாவது உங்க சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், ஆறாம் பாவம் ருண ரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் பன்னெண்டாம் பாவத்துல போனாலும் குரு பார்வை இருக்கு. அப்ப என்ன நடக்கும்? விருச்சிகம் இயற்கையாவே கொஞ்சம் டென்ஷன் ஆகுறாங்க, இரிட்டேட் ஆகுறாங்க, கோவப்படுறாங்க. இன்னைக்கு ஒண்ணு ப்ராப்பரா நல்ல தெளிவா இன்னைக்கு அதை செஞ்சே தீரணும் அப்படின்னு ஒரு பெரிய வந்து சபதமே எடுத்துப்பாங்க. நாளைக்கு அது வேண்டாம், அது ஒரு முட்டாள்தனமான சபதம், அது வேண்டாம், நாளைக்கு பாத்துக்கலாம், இது இன்னைக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு தூக்கி போடுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஆஹ் உங்களுக்கு வந்து சந்திரன் வந்து நீச்சமடைகிற ராசி அப்படின்றதால பெருசா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மைண்ட் வந்து ஸ்டேபிள்னஸ் அப்படின்றது இருக்காது. ஆனா அதை பத்தி பெருசா கவலைப்படணும்ன்ற அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா ராகு கேது உச்சமடைகிறாங்க இல்லைங்களா விருச்சிகத்துல. பட் பியாண்ட் that emotional கொஞ்சம் இம்பேலன்சஸ் அப்படின்றது இருக்கும். மைண்ட் வந்து ஆஹ் இன்னைக்கு ரொம்ப சிரமமா ஒண்ணு வேணும்னு நினைப்பாங்க, நாளைக்கு அது வேணாம் அப்படின்னு நினைப்பாங்க. அதுல நல்லது நிறைய இருக்கு. நல்லா அனலைஸ் பண்ணி இன்னைக்கு அவசரப்பட்டு முடிவு பண்ணிட்டாங்கன்னா நாளைக்கு வந்து நல்லா யோசிச்சு நிதானிச்சு